எப்போதும் மொபைல் பார்த்துட்டு இருக்குது, கம்ப்யூட்டர் சிஸ்டம் முன்னாடி வேலை பார்க்குறவங்களுக்கு கண்ணில் வந்து கண்ணுக்குள்ளே ஈரத்தன்மை குறைஞ்சி அதெல்லாம் அரிப்பு வரும். அதே மாதிரி கண்ணில் அரிப்பு, நீர் வடிதல், கண் பார்வை மங்குதல் போன்ற பார்வை குறைபாடு அனைத்தையும் தடுக்கக்கூடிய தன்னுடைய முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் போட்டு செஞ்ச தோரன், கேரளா ஸ்டைல் தோரன் செஞ்சுருக்கேன். இந்த முருங்கைப்பூவை இந்த மாதிரி தோரன் மாதிரியோ பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பாலில் கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம். ஏன்னா முருங்கைப்பூக்கு அவ்வளோ தன்மையுடையது. கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு தரக்கூடிய முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூவும் முருங்கை இலையும் இதில் செஞ்ச தோரன் வந்து சாப்பிடும்பொழுது இதில் சத்துக்கள் ரத்தம் மற்றும் சிறுநீர் மண்டலத்தை சுத்திகரிக்க உதவும். இந்த முருங்கைப்பூவும் முருங்கை இலையும் நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிடும்போது உடல் வலி, காய்ச்சல், சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தடுக்கக்கூடிய தன்மையுடையது. இது கூட சத்துக்கள். ஏன்னா இதில் விட்டமின் சி இருக்குது, கால்சியம் அதிகம் இருக்கிறதுனால பற்கள் மற்றும் எலும்புகள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புகள் வளர்ச்சியை மேம்படுத்தும் இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும். ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும். ஞாபக சக்தி குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு இந்த முருங்கைப்பூவையும் முருங்கைக்கீரையும் சாப்பாட்டில் வேக நம்ம கொடுத்துட்டு வரணும், அடிக்கடி கொடுத்துட்டு வரலாம். நினைவுத்திறன் மேம்படுத்தக்கூடிய தன்மையுடையது இந்த முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும். ஹை பிளட் ப்ரெஷரை கட்டுப்பாட்டுள் கொண்டுக்கூடியது இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும். முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும் நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். குளிர்காலத்தில் உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மையுடையது இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். அதிகப்படியான உடல் வெப்பத்தை தனியாக வைக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும். நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களும் இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவையும் சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பாட்டில் சாப்பிட்டு வரலாம். முருங்கைக்கீரையில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறனால ரத்த சோகையை தடுக்கக்கூடிய தன்மையுடையது இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும். தலைமுடி உதிரும் பிரச்சனை உள்ளவங்க இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவையும் சாப்பாட்டில் வந்து எவ்வளோ சாப்பிட்டு வரணும். இவ்வளோ நேரம் முருங்கைக்கீரை முருங்கைப்பூவின் சத்துக்கள் நன்மைகள் பார்த்தாச்சு. எல்லாருமே அடிக்கடி சாப்பாட்டில் முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் எவ்வகையில் சாப்பிட்டு வரணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே.